பின்னாடி வாங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க பின்னாடி வாங்க இந்த முன்னாடி நிக்கிறவோ பின்னாடி கொட்டை அமைப்பாளர் ஓகே யூ டைம் ஸ்டார்ட் நாவ் பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு அம்மாள் அவரது மூர்த்தி காலை அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அப்போ ஒன்பது இருக்கு போய் ஏற்கனவே அப்போ ஒன்பது பேர் ஏற்கனவே இருக்கு சமயத்திலே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு அம்மாள் அவரது மூர்த்தி வாழை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வட மஞ்சு விரட்டியிலே பணக்கன்று தனி முத்தீரை பதித்த மதுரை மாவட்டம்

பொன்னாரை போற்றி புகழாரம் சேர்த்தப்படுகின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்வாசம் லாவணியா மாற்றம் திருமுக்காணி பெட்டி கணேச அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை அறுபத்தி ஆறு எம் பள்ளப்பட்டி வளநாடு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று அறுபத்தாறு எம் பல்லப்பட்டி வளநாடு அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய துணை செயலா முன்னால் ஊராட்சி மன்ற சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் மேலும் சிறப்பு பரிசாக ஆதி லா அசோசியன் என்ஆர்ஏ ஆனந்த் பழக்கவீடு உரிமையாளர் வழக்கறிஞர் அன்பு அண்ணன் கொண்டவை ஆதி அருள்வேல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயா சிறப்பு பரிசு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குளி வழங்க இருக்கிற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒன்பது நண்பர்களா மேனியா அருமை நீர நாயகனா கண் ஐயா வந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அனை இந்த வெள்ள சொட்ட போட்டு சார்ஜ் போட்டு நிக்கிறீங்க பாருங்க உட்காருங்க சப்ஜிட்டானே உட்காந்துக்கங்க இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தோணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான யாழையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெள்ள போவது யார் ஐந்து உள்ள ஒற்றை காலையா ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்தி இருந்து பார்ப்பா சேக்கு அடியுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தீங்க இன்றைய வீரோ நாளைய வரலாறு வரலாறு வலிக்க போரு காலையா ஒன்பது வீரர்களா நாடு போட்டு நமதாட்டம் நகர்த்தி செல்வ

இருக்கின்ற வீரர்கள் மதுவை மாறதா வாள் புடிங்க மாற இந்த மாதிரி பண்ணக்கூடாது இந்த கடுமையான போட்டியில மருச்சுனை வருவதற்கு வாளை எவனவே சவட்டிக்கிடுங்க வெட்டியோ சுண்டியோ கூடாது இந்த கடுமையான போட்டியிலே மருச்சுத்தோனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இறப்பாத காலையா ஒரு மகால முடி வீரே காலை களமழித்து விட பட்டு நிறைவிட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே வரிசு தோணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை வெறு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார் ஓர் நெருங்கி வீட்டன ஆளுங்கள் வடந்து வீட்டன அரிசு சிறப்பு பரிசில வருவதற்கு இந்த அறிவு உள்ள ஒரு காலையா ஆர் அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா கிளறும் இரண்டு கொண்டுகளா அந்த மண்ணெடுத்து கைதோர்க்கும் பதிநட்டு கைகளா ஆட்டங்கள் புடிகளா அஞ்சில் துளியும் பகம்பில் எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லு மாட்டா அதுதான் வட மஞ்சு வீரத்தா மஞ்சு வீரத்தா ரஞ்சிக்குள் மன மணக்குது பொன்னிய ஊமையான மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி சீமையிலே காலையில் சிலு சிலிர்க்கின்றது சிலு சிலிர்கின்ற ஒற்றை காலையோ சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா கடுமையான போட்டியிலே வரிசத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை நீரகாங்கள் நெருங்கிவிட்டனங்கள் கடந்து விட்டன அரிசி தோனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலைகளும் சிறப்பான வீரர்கள் இறப்பான காலையா சமயத்திலே ஆடு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இவங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனிசர் போயோடு அணி அம்மா அவரது மூர்த்திகால் அந்த காலை

ஆனந்த் பழக்கடி உரிமையாளர் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பாரிசு அத்துணை சிறப்பு பாரிசுகளையும் விழாக்குள் வளர்ந்து இருக்கின்ற வரிசத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா வப்பு மிக்க வீரர்களா அப்போல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார் பாயித்தி அடியுங்காலை கட்டுங்கோ வீரர்களை காலை உற்சாகப் படுத்துங்கள் உங்களது வர வீரர்களின் ஊக்க மருந்து ஆட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலால் முன்னாள் ஊராட்சி மன்றத்தில் தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தோணி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் அறிவு மிக்க வீரர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா இன்றைய வீரா காலைய வரலாறு வரலாறு ஒழிக்க போவது ஒரு காலையா

விளையாடி கொண்டிருக்கின்ற மாவட்டம் காரையார் ஏவில் துணையோடு அம்மார் அவரது மூர்த்திகால் அந்த காலை அடக்கியோ தீர்வோம் ஒரே நோக்க தேடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பத்து <laughs> நிமிடங்கள் <laughs> <laughs> கடைசி பத்து நிமிடம் கடைசி பத்து நிமிடா இட்டி அடியுண்டாத்திங்க வீரர்களின் காலை உற்சாகப்படுத்திங்க ஊக்க மருந்து ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசு எட்டு பருத்திட சிவகங்கை சீமையா மதுரை மா நகரா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெள்ள போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்லக்கட்டா உட்காருங்க என்னடா எத்தனை சொல்லுவேன் தீமோட தான் வந்தீங்களா உட்காருங்கண்ணே இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான நீர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அப்போ எப்போ உட்காருங்க காலையா பெரியவர் உட்காருங்க சீட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா துடை மேனியா निर्णायक கையின் வளர்த்த காலையா வந்த வீரமா என்ற இடமெல்லா சிங்கத்தின் ஆட்டமா ஒரு களம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் காலை நேரத்திலே கண்கொல்லா காட்சி அதிக வேலையிலே மன மகிழும் ஆட்டா காலை நேர பொழுதினிலே மனதிற்கு இமையான அதுதான் வட மஞ்சு விரட்ட

போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அத்துடல் மேணியா அருமை நிலநாயகனா என் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா ரொம்ப இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா கலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா ஐரர்களே கல காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையால் சொல் சொல்லுங்க இந்த கடுமையான போட்டியிலே மருத்துதான வருவதற்கு காலையும் சிறந்த காலை ஹீரோகளும் சிறப்பான வீர சிறப்பான காலையும் விதிமுறை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டு கொள்ளப்படுகின்றார்கள் நேரங்க நெருங்கி விட்டனங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வீரர்களா அப்பை மிக்க காலையா சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மபுரி சார் துணையாடு ருக்குமணி அம்மாவை வருது மூர்த்தி அந்த காலையின் அடக்கியே தீர்வு என்றப்பாடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட அரட்டாவட்டி இளமனாயம் வீரர்கள் மிக சுட்டிப்பூடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வருது தானே வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையும் சிறப்பு

சிறப்பான வீரர்கள சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் அடியுங்க ஹீரோகளை காலை உற்சாகப்படுத்தீங்க உங்களது கர ஓசை ஹீரோக்கருந்து Calling

இந்த கடுமையான போட்டியிலே வரிசுத்தான வருவதற்கு காலையும் சிறந்த காலை ஹீரையும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையாக மிக்க இந்த அருமையான போட்டியிலே வரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அப்பை மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா இரண்டு நெருங்கி வீட்டனங்கள் கடந்து வீட்டன சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க கவனம் கவனம் மதுரை மாவட்ட மரிட்டா வட்டி இளவன் ஆகிய மண்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது உண்மையிலேயே சிறந்த ஆட்டம் இறுதி வரை போராடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை அனுபவிட்ட காலையார் தர்ம மணி சிவ துணையோடு ருக்குமணி அம்மாள் மூர்த்தி காலையுடைய உரிமையாளர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை எடுத்தாக்கி கொள்கின்றான்